வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். சோத்தோடு சேர்த்து சாப்பிடக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள், என்னென்னதை நீங்கள் பிறகு பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் எடுத்துருக்கிற பொருட்களை பாருங்கள். இப்போ முதல்ல நான் வந்து இதை அரைக்க போகிறேன். சிக்கன் நெஞ்சு சதை எடுத்திருக்கிறேன், ஒரு 200 கிராம் மட்டும். அதோட ஒரு பாதி வெங்காயம், 2 சின்ன பச்சை மிளகாய், ஒரு அலக்கு மல்லியில், ஒரு சின்ன துண்டு உருளைக்கிழங்கு. இதை முதல் வந்து நான் அரைச்சி எடுக்க போகிறேன். வாங்க உறவுகளே, வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க உறவுகளே, இப்போ நான் ஒரு 200 கிராம் மட்டும் தனி தசை நெஞ்சு சதை எடுத்திருக்கேன், போன்லெஸ் சிக்கன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைக்கலாம் வேணாந்திரா. இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, மல்லியில். இப்போ நாங்கள்
மன்னிக்க வேணும் உறவுகளே, நான் சரியாக மூடியை டைட் பண்ணாம விட்டுட்டேன். அது நான் போட்டோன்னே மூடி பறந்துட்டது. பாருங்கள், எங்களால் தொடர்ந்து என்ன சமையல் செய்யப்போகிறோம்ன்றதை செய்து முடிக்க இயலாமல் போய்விட்டது. இனி வரும் வீடியோக்களில் இந்த டிஷ் கண்டிப்பாக செய்து போடுவோம். நன்றி, வணக்கம்.